Hey hi hello guys, welcome back to another video. இன்றைக்கி நாம சேலம் டு மேச்சேரி போகிற ரோட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய 13.5 ஏக்கரா இருக்கிற தரமான அக்ரி லேண்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயங்க என்னன்னா, இந்த வீடியோவில் நாங்கள் இந்த லேண்டை பற்றின ப்ரைஸ் டீட்டெயில் அப்புறம் மற்ற தேவையான டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருவோம். ஸோ வீடியோவுமே ஒரு 2.5 நிமிஷம் தாங்க இருக்கும். ஸோ இதே நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் டீட்டெயில் அப்புறம் மற்ற டீட்டெயிலாம் எங்கே சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோவில் போகலாம். இந்த அக்ரி லேண்ட் வந்து சேலம் டு மேச்சேரி போகிற ரோட்டில் தாங்க அமைஞ்சிருக்குது. இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா மேச்சேரி ஹைவேலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் மரக்கோட்டை அப்படின்ற வில்லேஜ் நோக்கி போகணும். அண்ட் அந்த ரோடு எங்கே போகுதுன்னா சின்ன திருப்பதியை நோக்கி போகுது. ஸோ அந்த மரக்கோட்டை அப்படின்ற வில்லேஜுக்கு 2 கிலோமீட்டர்லையும் மேச்சேரி ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் கரெக்டாக நடுவில் பஞ்சாயத்து ரோடு மேலே தாங்க இந்த அக்ரி லேண்ட் அமைஞ்சிருக்குது. இந்த 13.5 ஏக்கர் ஃபுல்லாகவுமே காலி நடந்தாங்க. விவசாயம் எதுவுமே நடக்கல. ஆனால் சுற்றி எல்லா காட்டிலையுமே விவசாயம் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த தக்காளி, பனைமரம், தென்னை மரம், அப்புறம் பூச்செடிங்க இப்படி எல்லா விவசாயமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த காட்டிலையும் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் தற்காலிகமாக இந்த 13.5 ஏக்கர் ஃபுல்லாகவுமே காலி நிலமாக தான் இருக்குது. அப்புறம் இந்த கிணறு, போர் இப்படி எதுவுமே நம்ம காட்டில் கிடையாது. பக்கத்து காட்டுலலாம் போர் கிணறுலாம் இருக்குது. பட் நம்ம காட்டில் எதுவுமே இல்லை. ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா போர்லாம் போட்டுக்கலாங்க. தண்ணியுமே மேலோட்டமாக தான் இருக்குது. அப்புறம் விவசாயத்துக்கு ரொம்பவே நல்ல மண் தாங்க. நல்ல செம்மண் தான், ஃபுல்லாகவே செம்மண் பூமி தான் மொத்தமாகவே. இந்த நிலத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரித்து கூட எடுத்துக்கலாங்க. 1 ஏக்கரோ இல்லைனா 2 ஏக்கரோ இல்லை 13 ஏக்கரோ சேர்த்து கூட எடுத்துக்கலாம். அண்ட் இந்த லேண்டை நீங்கள் பார்க்குறப்போவே தெரியும் ஃபுல்லாகவுமே சமமாக இருக்கக்கூடிய லேண்டு தான். இந்த 13 ஏக்கர் ஃபுல்லாகவுமே சமமாக தாங்க இருக்குது. மேலே ஒன்று கீழே ஒன்றுன்ற மாதிரி இந்த மழை வரப்போ லேண்டுக்கு தண்ணி கரெக்டாக போய் சேர்ற மாதிரி நேச்சுரலாகவே அமைஞ்சிருக்குது. ஸோ இங்கே நீங்கள் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாலுமே தாராளமாக விவசாயம் பண்ண முடியும். இல்லை நீங்கள் ஏதாவது பண்ண மாதிரி பிளான் பண்ணுறீங்க, ஏதாவது கோழி பண்ண வைக்கணும் இல்லைனா வேறு ஏதாவது பண்ண வைக்கணும் அப்படின்னாலும் சரி, இது காலி நிலமாக இருக்கிறதால விவசாயத்துக்கு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயத்துக்குமே ரொம்ப சூட் ஆகும். ஏன்னா இது பஞ்சாயத்து ரோடு மேலே தாங்க அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த அக்ரி லேண்டுக்கு தடம் பார்த்தீங்கன்னா 20 அடி தடம் ஒன்று இருக்குது. அதை நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா அது நம்ம லேண்டோட தான். ஸோ எந்த பிரச்சனையுமே இல்லை, தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த தடத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 வழி இருக்குது. 2 வழி மூலியமாக நம்மளால் இந்த தடத்துக்கு வந்து சேர முடியும். ஒன்று வந்து மேச்சேரியிலேருந்து வரக்கூடிய ரோடு பஞ்சாயத்து ரோடு மேலே அமைஞ்சிருக்குது. இன்னொன்று மரக்கோட்டையிலேருந்து வரக்கூடிய ரோடு மூலியமாக நம்மளால் இங்கே வந்து சேர முடியும். அண்ட் அதே மாதிரி பக்கத்தில் புறம்போக்கில் சின்னதாக ஒரு மவுண்டைன் மாதிரி இருக்கும். அதுலேயுமே ஒரு வழி போகுது. அதையுமே நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா அது இந்த காட்டை தவிர வேறு எந்த காடுமே யூஸ் பண்ண முடியாது. அப்புறம் இந்த லேண்டோட ப்ரைஸ் பற்றி பார்த்தோம்னா இந்த லேண்டில் வந்து போரு, கிணறு, அப்புறம் தென்னை மரம் மாதிரி எதுவுமே இல்லாதனால இந்த லேண்டோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 27 லட்சத்துக்கு கொடுக்குறாங்க. அண்ட் நெகோசியபிள் தான். ஸோ உட்காந்து பேசினா விலை கம்மியாகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குதுங்க. அதோட இந்த ஆடி மாசத்துல புக் பண்ணுறவங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து ஃபுல்லாகவே ஃப்ரீ தான். அப்புறம் அந்த லேண்டோட லீகல் டாக்குமெண்ட்ஸுமே உங்கள்கிட்ட நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிட்டு எல்லாம் அப்ரூவ்டாக என்னன்னு நீங்களே ஒரு வாட்டி பார்த்துட்டு கூட அடுத்து என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ணிக்கலாங்க. அண்ட் இந்த லேண்டு மாதிரி இன்னும் நிறைய லோ பட்ஜெட் லேண்டை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.